Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ டிசம்பர் 31ஆம் தேதி எடுத்தது. அந்த அன்னைக்கு என் ரெண்டு பசங்களுமே மாலை போட்டுக்கிட்டாங்க. அன்னைக்கு என் தம்பிங்களுமே ரெண்டு பேருமே இருமுடி கட்டி சபரிமலை யாத்திரையும் மேற்கொண்டாங்க. வீடியோவில் அதை பார்த்துக்கிட்டே நம்ம இருமுடியினுடைய மகத்துவத்தை பற்றியும் 47 ஆண்டு சபரிமலைக்கு சென்று வந்த குருசுவாமி குழுவுக்கு என்னென்ன அறிவுரைகள் சொல்கிறாருங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வீட்டில் ஹஸ்பண்ட் ஐயப்ப மாலை போட்டிருக்காங்க. அதனால வீடு சுத்தமாக தான் இருக்குது. பெருசாக சுத்தம் பண்ண வேண்டியது எதுவுமே இல்லை. முன்னாடி நாள் வந்து மாலையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டு அதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தம்பியுமே மலைக்கு கிளம்பிட்டதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டு சாப்பிட்றதுக்காக தக்காளி தொக்கு ரெடி பண்ணி கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக முன்னாடி நாளே வெங்காயத்தோல் எல்லாமே பையன் உரிச்சு கொடுத்துட்டாரு. அன்னைக்கு என்னுடைய மார்னிங் 3 o'clock வழக்கம் போல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முருகருக்காக வேல்மரல் பாராயணம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஒர்க் எல்லாமே பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 7:45 8:45 வரைக்கும் நல்ல நேரமாக இருந்துச்சு. அந்த நேரமே பையனை கூட்டிகிட்டு போய் மாலை போட்டு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக நான் டைமிங் பார்த்து வச்சுருந்தேன். அதுக்குள்ளே தக்காளி தொக்குமே ரெடி பண்ணிடலான்ட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ட்ராவல்னு யோசிச்சாலுமே ஃபுட் பேக் பண்ணுறது தான் நமக்கு ரொம்பவே பெரிய வேலையாக இருக்கும். நமக்கு என்ன கொண்டு போகலாம், எது ரொம்ப நாளைக்கு தாங்கும் அப்படின்ற மாதிரி யோசிப்போம். அந்த சமயத்தில் ஃபைனலாக யோசிக்கிறது புளியோதரை, லெமன் ரைஸ் இந்த மாதிரி தான் யோசிப்போம். சப்பாத்தி செஞ்சு எடுத்துக்கிட்டு தக்காளி தொக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தாலுமே நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். தண்ணி கொஞ்சமுமே சேர்க்காம எண்ணெய் அதிகமாக ஊற்றி செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா கெடாமல் இருக்கும். இந்த தக்காளி தொக்கு ரெசிபி நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணிக்க, உங்களுக்கு வேணும்னா போய் பாருங்கள். ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னும் பொழுது இது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடம்பு சரியில்லை எமர்ஜென்சி டைமில் இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இப்போ தக்காளி தொக்குமே ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து மாலை போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். வீட்டு பக்கத்துலேயே அஷ்டசாஸ்தா கோவில் இருக்குங்க. அந்த கோவிலுக்கு தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம். ஆனால் அன்னைக்கு பார்த்து கோவில் மூடி இருந்துச்சு, யாருமே வரலை. அங்கே படி கட்டிட்டு இருக்க வேலை நடந்துட்டுருக்கு. அதனாலேயோ என்னவோ கோவிலில் யாரும் இல்லை. அங்கே சுற்றி பிள்ளையார் கோயிலுக்கு போனோம், அங்கேயுமே ஐயர் யாருமே இல்லை. கடைசியில் அங்கே வந்து மேல்மருவத்தூர் மாரியம்மன் ஃபோட்டோவோட வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே அவங்க அப்பாவே அவங்களுக்கு மாலை போட்டு விட்டுட்டாங்க. வழக்கமாக ஐயர்கிட்ட தான் போடுவோம். ரெண்டு கோவில்லையுமே ஐயர் இல்லாததுனால கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. தம்பிக்கு கால் பண்ணி கேட்டிருந்தேன், என்ன பண்ணுறது, நேரம் வேற போயிட்டே இருக்கு, நல்ல நேரம் போகுது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, உங்க மாமா கிட்டேயே கொடுத்து போட சொல்லுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவருமே மாலை போட்டு விரதத்துல தான் இருக்காங்க, அதனால எந்த தவறுமே இல்லை, அவரே போட்டு விடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவரே பசங்களுக்கு மாலை போட்டு விட்டுட்டாங்க. பெரிய பையன் தான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க, சின்னவர் திருத்தணி கோவிலுக்கு மாலை போட்டிருக்காரு முருகருக்கு.
எப்போவுமே கிளம்புற அன்னைக்கு தான் என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீரோ திறந்து தேடிட்டு இருப்பேன். இந்த சாரீ முன்னாடி நாளே ரெடி பண்ணி ப்ரீப்ளீட் எல்லாமே பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் கடைசியில் அதை கட்டிட்டு போக முடியாமல் தான் ஆயிடுச்சு. ஒர்க் நிறைய இருக்கும் அப்படின்ற மாதிரி தம்பி சாமியே சொல்லியிருந்தாங்க. சரி, நமக்கு தான் சாரீ கட்டி ஒர்க் பண்ணுறது அவ்வளோ கம்ஃபர்டபுள் இல்லையே, அதனால நான் போட்டிருந்த அந்த சுடியிலேயே கிளம்பி போயிட்டேன். இனிமேல் வீட்டில் கொஞ்சம் சாரீ கட்டி வேலையெல்லாம் செஞ்சு பழகிக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஃபங்க்ஷன் டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் ட்ரெயின் விட்டு இறங்கி பஸ் பிடிச்சி சித்தி வீட்டுக்குமே போயிட்டோம். தம்பி ஆல்ரெடி சொல்லிட்டாரு, பூ வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், நீ வந்த உடனே கட்டிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி. 11 முழம் இருமுடிக்கு தனியாகவும் மற்ற பூக்கள் எல்லாமே சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கும் துளசி மாலை தனியாக கட்டியிருந்தேன். ரெண்டு வீட்டில் இருக்க ஐயப்ப படத்துக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காகவும் கோவிலில் பண்ணுறதுக்காகவுமே கட்டியிருந்தோம். ஒருவேளை விரதம் இருக்கிறதுனால 12 மணிக்கு மேலே வண்டி ஓடுறது இல்லைங்க, சாப்பிட்டாதான் வண்டி ஓடுது. சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் இருக்க படத்தையுமே அலங்காரம் பண்ணியாச்சு. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே சித்தி வந்து சாதம் எல்லாமே ஆற வச்சு வச்சுருந்தாங்க. புளியோதரை கிளறதுக்கான அந்த புளிக்குழம்புமே ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்குமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வீட்டில் 18 கற்பூரம் ஏற்றி பூஜை எல்லாமே பண்ணிட்டு தம்பி சுவாமி கிளம்பிட்டே இருக்காங்க. என்னையுமே கூப்பிட்டுருந்தாங்க. பாதத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வழி அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக நானுமே கூட போயிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டு சுவாமிக்கு ஜனவரி 9ஆம் தேதி இருமுடி, அன்னைக்கு தான் அவங்க சபரிமலைக்கு கிளம்புறாங்க. தம்பிங்க வந்து ஒரு 11 பேர் கூட கிளம்புறாங்க, வண்டி வச்சுட்டு கிளம்புறாங்க. எங்கள் வீட்டு சுவாமிங்க வந்து ட்ரெயினில் தான் போக போகிறாங்க ரெண்டு பேருமே. சுவாமிங்க ரெண்டு பேருக்குமே பாதத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ அர்ச்சனை பண்ணி நானுமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். வீட்டில் எல்லாருமே அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். சுவாமிமார்கள் இருமுடி கட்டுறதுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் தேங்காய் உடைச்சிட்டு போவாங்க. அது எதுக்காக அப்படின்னா ஒரு குருசுவாமி கிட்ட கேட்டிருந்தேன். அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, தேங்காய் உடைக்கிற சத்தம் கேட்ட உடனே அந்த வீட்டுக்கு கருப்பண்ண சுவாமி அவர்கள் வந்து காவல் காக்கிறதுக்காக வந்துடுவாரு. வீட்டில இருந்து கிளம்பின ஆண்கள் எல்லாருமே சபரிமலை யாத்திரையை முடிச்சுட்டு திரும்பவும் வீடு வந்து சேர்ற வரைக்கும் அந்த வீட்டுக்கு துணையா கருப்பண்ண சுவாமி அங்க குடியிருப்பாரு அப்படின்றது ஐதீகம். திரும்ப வந்ததுமே இதே மாதிரி அவங்க வந்து யாத்திரை முடிச்சதுமே தேங்காய் உடச்சி தான் வீட்டுக்குள்ளே போவாங்க. திரும்ப வந்துட்டாங்கன்ற அந்த தேங்காய் சத்தம் கேட்டதும் கருப்பண்ண சுவாமி கிளம்புவாரு அப்படின்னு சொன்னார் அவரு. அந்த குருசுவாமி சொன்னது கேட்டதுமே எனக்குமே உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சு. இந்த கோவில் தான் பாடியில இருக்கக்கூடிய கைலாசநாதர் சிவன் கோவில். ஐயப்ப சுவாமியை வேண்டி மாலை அணிந்து ஒரு மண்டல விரதம் இருந்து மலைக்கு செல்றவங்க அனைவருமே இருமுடியை எடுத்துக்கிட்டு போவாங்க. நெய் தேங்காயுடன் சேர்ந்த இருமுடி. இந்த இருமுடி இல்லாதவங்க புனித படிகளான அந்த 18 படி ஏறறதுக்கு அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அப்படி இந்த இருமுடியில என்ன மகத்துவம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இருமுடியை எடுத்து செல்லக்கூடிய அந்த பை முன்பக்கம் முன்முடினும் பின்பக்கம் பின்முடினும் அழைக்கப்படுது. இருமுடி பையின் முன்முடியில தான் ஐயப்பருக்குரிய பக்தி பொருட்கள் அனைத்தையுமே வைப்பாங்க.
பின்முடியில் அரிசி, தேங்காய், நெய் இது போன்ற உணவுப் பொருட்கள் பக்தர்கள் காடு மலை இதெல்லாமே கடந்து செல்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து போகிற வழியில் உணவுக்காக சமைத்து சாப்பிட்றதுக்காக இந்த பொருட்கள் எல்லாமே பழங்காலத்துலலாம் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே நிறைய கடைகள் இருக்குது, அது எல்லாமே ஓகே. பழைய காலத்துல எல்லாமே அங்கேயே உணவு சமைத்து சாப்பிட்ற வழக்கம் இருந்திருக்கு. இப்போ எல்லாமே இருமுடியில இரண்டு முடிகளிலுமே ஐயப்பனுக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் நிரப்பப்படுது. உணவு சமைப்பதற்கான பொருட்கள் எதுவுமே நிரப்பப்படலை. முந்தைய காலங்கள் எல்லாமே கன்னி சுவாமிகளுக்கு சிவப்பு நிறத்துல இருமுடி பையும் மற்ற சுவாமிகளுக்கு வெள்ளை நிறத்திலையும் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த இருமுடியை நம்மளுடைய ஊர் எல்லையிலேயே கட்டிக்கிட்டு நம்ம வீட்டாண்ட இருந்தே நம்ம இருமுடியை சுமந்து ஐயனை போய் பார்க்கறது தான் நல்லது. சில பேர் இப்போ எல்லாமே பம்பால போய் கூட இருமுடி கட்டிக்கிறாங்க. பட் அதை விட இந்த மாதிரி பண்றது ரொம்பவே சிறப்பு. சபரிமலை யாத்திரை அப்படின்னாவே ஒரு மண்டல விரதம் தான் நினைவுக்கு வரும்.
40.
48 நாள் ஒரு மண்டலமாக சொல்லப்படுது. குறைந்தது 41 நாள் விரதமாவது இருந்துட்டு ஐயனை பார்க்கறதுக்கு போங்க. இப்போ எல்லாமே விரத நாட்கள் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. 21 நாள், 11 நாள், 9 நாள், ஏன் ஒரு வாரம் இந்த மாதிரி மாறிடுச்சு. அப்படி பண்ணாதீங்க. சபரி யாத்திரைனாவே ஒரு மண்டல விரதம்ங்கிறத கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாத்திரை செல்றவங்களுக்கு குருசாமி சொல்ற அறிவுரையை பார்க்கலாம்.
இன்னி வரைக்கும் நான் குருசாமியாக இருந்து இருமுடி கட்டி குருசாமி. இப்போ வந்து குருசாமியாக இந்த கற்பூர தட்டி ஏந்ததுலேருந்து திருப்பி போயிட்டு வர வரைக்கும் இவர் தான் குருசாமி. தயவு செய்து எல்லாரும் பொறுமை காத்து ஒழுங்கா குருசாமி சொல்கிற பேச்சை கேட்டு பொறுமையாக போயிட்டு எல்லாரும் ஒற்றுமையாக வாங்க. எந்த வித சின்ன பிரச்சனை கூட காடிலிருந்து போன சாமிங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போயிட்டு சுமூகமாக வந்தாங்கன்னு பேர் எடுத்து குருசாமி கொடுங்க. இன்னைக்கு 11 பேர் போனது, அடுத்தது 21 பேர் போகணும். அந்த மாரி நீங்கள் போகிறவங்க ஒத்துமையோடு போனால் குரூப் வளப்படும், அது நல்லாவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த பயணம் இதோட முடியறதில்லை. எங்கே நம்ம வழியில் பார்த்தாலும் குருசாமியில் ஃப்ரெண்ட்ஸாக நல்ல நண்பர்களா எல்லாரையும் வணக்கம் சொல்லி பாராட்டி மகிழ்ந்து, அது வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் இல்லை, இந்த சீசன் மட்டும் இல்லை, எல்லா நாளும் குடும்பத்தில் எந்த குடும்பத்தில் இருக்கவங்க அந்த குடும்பத்துக்கு, அந்த குடும்பத்தில் இருக்கவங்க இந்த குடும்பத்தில் ஒற்றுமையை வளப்படுத்தக்கூடியது தான் இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சி அந்த காலத்தில் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதனால குருசாமி பேச்சை கேட்டு எல்லாம் ஒழுங்காக போயிட்டு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வந்து சேரணும்னு ஐயனை வேண்டிக்கலாம். சுவாமியே.
அங்கிருந்து எல்லாருமே குருசாமி காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு விபூதி வாங்கிக்கிட்டாங்க. அது என்னமோ இந்த குருசாமியை பார்க்கும் போதே மனசுல பயம் கலந்த பக்தி தான் வருது. வண்டி புறப்படுறதுக்கு தயாரா அலங்கரிச்சு வச்சுட்டாங்க. நாங்களுமே அங்கிருந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு 7 o'clock போல கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ எண்டில் அவங்க பயணத்தினப்போ எடுத்த ஒவ்வொரு கோயிலுடைய ஃபோட்டோவுமே அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையுமே பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.
இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. நான் என்னங்க உங்ககிட்ட பெருசாக கேட்குறேன், ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் தானே, அதை பண்ணிட்டு போங்களேன். நானுமே கொஞ்சம் மோட்டிவேஷனாக அடுத்த வீடியோஸை போஸ்ட் பண்ணுவேன். தம்பிங்க எல்லாருமே விடிய காலையில் 3 மணிக்கு சுவாமி பார்க்கறதுக்கு மலை ஏற ஆரம்பித்து 11:45 மணிக்கு தான் சுவாமி பார்த்து முடித்தாங்க. ஜனவரி 5ஆம் தேதி மார்னிங் 7 மணிக்கு எல்லாமே வீட்டுக்கும் வந்துட்டாங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. Thank you.